சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இன்றைய தகவலாக நம்ம காண இருக்கக்கூடிய பகுதி இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு ஒவ்வொரு இயல் வாரியாக தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள், அது மட்டும் இல்லாமல் திருப்புதல் வினா வங்கி நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ அதை எப்படி பயன்படுத்தணும், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு அதை நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை எப்படி பயன்படுத்தணும் என்பதனை குறித்த தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வினாக்களை மட்டும் அப்படியே நீங்கள் இருக்கக்கூடிய டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்கள், உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அதிக தகவல்கள் நம்ம தெரிந்ததாக இருக்கும். நம்ம செய்யக்கூடிய தவறுகளை திருத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். இந்த தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள் என்னென்ன பாடத்திற்கு நம்ம கொடுக்குறோன்னா, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக முதல் தமிழ் பாடத்திற்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரியை தொடர்ந்து இங்கிலீஷ், சரிங்களா? ஹிஸ்ட்ரியை தொடர்ந்து இங்கிலீஷ், இங்கிலீஷை தொடர்ந்து எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸை தொடர்ந்து காமர்ஸ், அடுத்து ஜியாகிரஃபி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கடுத்து மேத்தமெட்டிக்ஸ். ஸோ இதுக்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணக்கூடிய கோர்ஸ். ஸோ இது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இதுக்கு study material, course, test page, ஒவ்வொரு ப்ராசஸும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அடுத்து காமனாக எல்லாரும் எழுதக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் மெத்தடாலஜி. ஸோ இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு 8000 வினாக்களுடைய கொஸ்டின் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி ஜிகே ஜென்ரல் நாலேஜில் 6500 கொஸ்டினும், தமிழ் எலிஜிபிலிட்டியில் 6000 கொஸ்டின்ஸ். ஸோ இருக்கக்கூடிய டைமில் இதை அப்படியே ஒன் பை ஒன்னாக நீங்கள் ரிவிஷன் பண்ணாலே போதுங்கிற கான்செப்டில் உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது முதல் இரண்டு பாடம், தமிழ் பாடம், ஹிஸ்ட்ரி பாடம். இதற்கு ஆன்சர் எல்லாம் செக் பண்ணி நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மற்ற பாடத்திற்கு ஒன் பை ஒன்னாக நான் அடுத்து அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ இதில் இந்த தமிழ் ஹிஸ்ட்ரி இதை எப்படி பயன்படுத்தணும், எங்கே நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ ஃப்ரீயாக வந்து பார்த்திங்கன்னா இதை ஓப்பன் பண்ணி உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஒர்க் அவுட் பண்ணிக்கிறக்கூடிய ஒரு வழிமுறையும் சுபிக்குழுவானது உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கான்செப்டில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, தமிழ் ஹிஸ்ட்ரிக்கு என்ன ப்ராசஸ் பண்ணணும் அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இங்கே உங்களுக்கு ஒரு டெஸ்ட் பேஜ் நான் கண்டக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த டெஸ்ட் பேஜில் ஃபஸ்ட்டு டாபிக் வைஸ் டெஸ்ட்டுன்னு சொல்லி 80 தேர்வுகள் உங்களுக்கு நான் கொடுத்து முடிச்சிட்டேன்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா 80 தேர்வில் ஒரு 3 யூனிட் மட்டும் பெண்டிங் வச்சு மற்ற கொஷின் டோட்டலாக உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். அது போக unit wise test, revision test. So இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுக்கணும். ஒவ்வொரு யூனிட் வைஸாக ஒவ்வொரு யூனிட்லேயுமே ஒரு 1000 கொஸ்டின்ஸ் நீங்கள் எடுக்கக்கூடிய அளவிற்கு, கடைசியில் ரிவிஷன் பார்க்கக்கூடிய அளவிற்கு நான் கிரியேட் பண்ணிகிட்ருக்கேன். அதில் யூனிட் 1க்கு முடித்து இப்போ நான் கொடுக்குறேன். ஒவ்வொரு யூனிட்டுக்கும் அதிகபட்சம் ஆகஸ்ட் 15க்குள்ளே உங்களுக்கு 10 யூனிட்டையும் நான் கவர் பண்ணி ஃபுல் மாடல் கொஸ்டினோட கொடுத்துருவேன். அடுத்து பெண்டிங் இருக்கிறது பாருங்கள், 6th to 12th சிறப்பு தமிழ் இலக்கிய வரலாறு. இதற்கான கொஸ்டின் வருகிற ஞாயிற்றுக்கிழமை சண்டே உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணிடுவேன். அப்போ எல்லா பார்ட்டும் உங்களுக்கு முடிய போது, படிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையுமே நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், உங்களை தயார் பண்ணி படிச்சுக்கணும். அப்போ இந்த பகுதியில் உங்களுக்கு தமிழ் ஹிஸ்ட்ரிக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள்னு. ஸோ அது எங்கே நம்ம கொடுத்துருக்கோம்னா, நம்ம கொடுக்கக்கூடிய ப்ராசஸ் எல்லாமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் தான் கொடுக்குறோம். ஸோ அந்த மொபைல் ஆப்ஸுக்கு நீங்கள் போயிட வேண்டியதான், சரிங்களா? மொபைல் ஆப்ஸுக்குள்ளே போயிட வேண்டியதான். ஸோ நம்ம இந்த மொபைல் ஆப்ஸில் ரெண்டு ப்ராசஸ் பண்ணுறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ, இனி ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பெய்டு. ஸோ இந்த ஃப்ரீங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக எல்லாருமே பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு Subi Dreams 2025 team, Subi Dreams 2025 team சொல்லி ஒரு குரூப் கிரியேட் பண்ணி எல்லா மேஜரையுமே உள்ள நம்ம ஆட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் ஃப்ரீ வெர்ஷனில் யூஸ் பண்ணணுங்கிற பட்சத்தில் இந்த குரூப்பில் கம்பல்சரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இது ஃப்ரீக்கு உங்களுக்கு பண்ணுறது. பெய்டுன்னா இந்த ஆகஸ்ட் 15லேருந்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட் பேஜ் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். 79 independent day test page. So அது உங்களுக்கு ஒரு பெய்டு, அதாவது சலுகையோட வெறும் வந்து பார்த்திங்கன்னா 700ல் உங்களுக்கு டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து பெய்டுன்னு பார்த்தீங்கன்னா 3 குரூப் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 2024ஓட குரூப்பு, அடுத்து 2025ஓட குரூப்பு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 5th test page. So இந்த குரூப்பு வந்து தமிழுக்கும் இருக்குது, தமிழுக்கு 2024 25ன்னு இருக்குது, ஹிஸ்ட்ரிக்கும் இருக்குது. அப்போ தமிழுக்கு 3 குரூப் இருக்குது, ஹிஸ்ட்ரிக்கு 3 குரூப் இருக்குது, சரிங்களா? இது பெய்டு. அது போக 79 டெஸ்ட் பேஜ் குரூப் இருக்குது, சரிங்களா? ஸோ இது பெய்டு. இந்த பெய்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரில் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், நீங்கள் ஓப்பன் பண்ணி பயன்படுத்திக்கலாம். இப்போ ஃப்ரீ வெர்ஷனில் இருக்கக்கூடியவங்களுக்கு சொல்லி பார்க்கும் பொழுது சுபி ட்ரீம்ஸ் 2025 இதில் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரில் போங்க. ஸ்டடி மெட்டீரியலை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா PGTRB history revision question bank கொடுத்துருக்கேன். அடுத்து பாருங்கள், PGTRB Tamil revision question bank கொடுத்துருக்கேன். ஸோ இந்த தமிழை கிளிக் பண்ணிங்கன்னா மொழி வரலாறு கொஸ்டின்ஸ்னு இருக்கும். அதே மாதிரி தான் பெய்டு வெர்ஷன்லேயும் இருக்கும், நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி வந்து உங்களுக்கு தெரியலைங்கிற பட்சத்தில் நீங்கள் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். இந்த மொழி வரலாறை கிளிக் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட வினாக்கள், 132 பக்கங்களை உடையது. தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக இதை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். உங்களுடைய ஃப்ரீ டைமில் இதை ஒர்க் பண்ணுங்கள், ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். இதே போல் யூனிட் 2, யூனிட் 3, யூனிட் 4, 10 யூனிட், அதே மாதிரி ஃபுல் மாடல் டெஸ்ட்டுங்கிற கான்செப்டில் ஒவ்வொன்றுக்கும் தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு 1000, 1500, 1700, 2000. ஸோ ஃபுல் மாடல் டெஸ்ட்டில் 2000 கொஸ்டின் கிட்ட நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதே மாதிரி யூனிட் 6லாம் 2000 தாண்டி போகுது. யூனிட் 3, 4 ரெண்டையுமே நம்ம இணைச்சு எடுத்துகிட்டு இருக்கோம், அதுவுமே 2000 கொஸ்டின் கிட்ட எடுக்கு. ஸோ இதே பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 by 1 நான் இதில் அதிகபட்சம் ஆகஸ்ட் 15க்குள்ளே உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிறக்கூடியது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹிஸ்ட்ரி ரிவிஷன் கொஸ்டின் ஓப்பன் பண்ணுறீங்க. டோட்டலாக 6 புத்தகங்களானது இருக்கும். ஸோ முதல் புக்கு சரிங்க, PGTRB revision book 1. So இதை கிளிக் பண்ணுறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் 4 யூனிட்டுக்கு சரிங்களா இருக்கக்கூடியது. ஸோ 1595 வினாக்கள், முதல் 4 யூனிட்டுக்கு 1594 வினாக்கள். ஸோ ஃபஸ்ட்டு யூனிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா டோட்டலாக இந்த ரிவிஷன் சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு யூனிட்டுக்கு 557, செகண்ட் யூனிட்டுக்கு 184, தேர்ட் யூனிட்டுக்கு 246, ஃபோர்த்து யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 208, ஃபிஃப்த்து யூனிட்டுக்கு 1851, சிக்ஸ்த்துக்கு 807, செவன்த்துக்கு 2689, அதே மாதிரி எயித்துக்கு 1841, நைன்த்துக்கு 2257, 10க்கு வந்து பார்த்தீங்கன்னா 521. சரியா? ஸோ இது மொத்தம் 11,661 கொஸ்டின்ஸ். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்சர் குறிச்சிருப்போம். அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம் ஒவ்வொரு யூனிட் வைஸாக. இது போக உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக ஒரு 1000 கொஸ்டினுக்கு நான் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்த ஓரிரு வாரங்களில் கொடுத்துட்டா ஹிஸ்ட்ரி ஃபினிஷ் ஆயிரும். தமிழுக்கும் ஆகஸ்ட் 15ஓட முடிஞ்சிடும். அடுத்து இங்கிலீஷ், மேக்ஸ். ஸோ ஒவ்வொரு பார்ட்டுக்கும் இந்த மந்த் எண்டுக்குள்ளே உங்களுக்கு கொடுப்பதற்கான வழிமுறையை நான் உருவாக்கியிருக்கேன். ஸோ இதை அப்படியே நீங்கள் பயன்படுத்தி குறிப்பெடுத்துக்கோங்க, ரிவிஷன் பண்ணுங்கள், இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
இது ஒவ்வொன்றுமே உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவில் ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் நம்ம எடுத்திருப்போம், இம்பார்ட்டன்ஸையும் எடுத்திருப்போம். ஒர்க் அவுட் பண்ணும் பொழுது நீங்கள் படிக்கணுங்கிற எண்ணமும் சரி, நீங்கள் வந்து எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம், இனி எப்படி படிக்கணும் எல்லாத்தையுமே இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்துங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள், சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.